அந்த கழுத்து வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சதுன்னா நேச்சுரலாவே நம்மளுக்கு தைராய்டு ஹார்மோன் செக்ரிட் ஆக ஆரம்பிக்கும் சரியா வருத்தப்பட தேவையில்ல கழுத்து வீக்கம் நல்லா குறையறதுக்கு என்ன பண்ணும்னா கழுத்துல கொஞ்சமா விளக்கெண்ண அதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி லேசா அப்ளை பண்ணுங்க கொஞ்சம் லேஸ் சூடோட அப்ளை பண்ணிட்டு வாங்க ஓகேவா அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயில் படுற மாதிரி நிக்கணும் சன்லைட் படுற மாதிரி நிக்கணும் சரியா இது இது ஃபாலோ பண்ணுங்க அப்புறமா கல்லுப்பு தூளுப்பு இதெல்லாம் யூஸ் பண்றத குறைச்சிட்டு இந்துப்பு கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க ஓகேவா உப்பு யூஸ் பண்றீங்க கல்லுப்பு மோஸ்ட் ஆப்லி தூளு உப்பு யூஸ் பண்ணாதீங்க அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணாதீங்க ஓகேவா தூளுப் கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க கல்லுப்பு எடுத்து இலை போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த முருங்கை எல்லாம் தூக்கி போட்டு அந்த கல்லுப்பு மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு யூஸ் பண்ற ஃபுட்ஸ் வந்து அவங்க சமைக்கிற ஃபுட் வந்து அந்த உப்புல வச்சு சமைச்சு எடுத்துட்டு வாங்க அப்புறமா ஆஹ் காலிஃப்ளவரு கேபேஜ் சுத்தமாவே எடுக்க வேணாம் இப்ப நம்மளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே நம்மளுக்கு தைராய்டு கிளாண்ட் நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா காலிஃப்ளவரு கேபேஜ் அதிகமா கீரைக்கெல்லாம் வந்து புழு வைக்காம இருக்கிறதுக்காக பூச்சி மருந்து நிறைய ஒரு சில தாவரங்களுக்கெல்லாம் அடிப்பாங்க பாத்தீங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய காய்கறிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடுங்க முக்கியமா அந்த காலிஃபிளவரு கேபேஜ் கீரை இதுக்குதான் நிறைய பூச்சி மருந்து வந்து அடிப்பாங்க அப்படி பூச்சி மருந்து அடிக்கக்கூடிய அந்த உணவுகள் கொஞ்சம் தவிர்த்துக்கிடுங்க